பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, இந்திய திருநாட்டினுடைய 78வது சுதந்திர தின விழாவை கொண்டாடுகின்ற இந்த தருணத்திலே இந்த தம்பதிகள் மன வாழ்க்கையினை துவங்க இருக்கின்றார்கள். பொதுவாக திருமணம் செய்தால் ஆண்களுடைய பெண்களுடைய சுதந்திரம் பறிக்கப்படுவதாக சொல்வார்கள். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம் செய்தால்தான் உண்மையிலேயே அந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சுதந்திரம் கிடைக்கிறது என்பதை இந்த மார்க்கம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் இந்த மணமக்கள் நீண்ட நெடிய காலங்கள் இந்த உலகத்தில் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து இறைவனுக்கும் இறை தூதருக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு நல்ல சந்ததிகளை பெற்று வாழ வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்தில் துவா செய்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்துகின்ற பொழுது, பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபில் கைர். எல்லாம் வல்ல இறைவன் இந்த தம்பதிகளுக்கு அகத்திலும் புறத்திலும் அருள் புரிவானாக, நன்மையான காரியத்தில் மட்டும் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று உங்கள் சார்பாக என் சார்பாக வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.